இந்தியாவை வழிநடத்தும் தகுதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மட்டுமே உள்ளதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ஜெகத் ரட்சகன் கூறியுள்ளார். தருமபுரியில் நாடாளுமன்ற தொகுதி திமுக சார்பில் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தருமபுரி எம்பி மருத்துவர் செந்தில்குமார், மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன், நகர செயலாளர் நாட்டான் மாது உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் முன்னாள் மத்திய இணையமைச்சர் ஜெகத் ரட்சகன் பங்கேற்று உரையாற்றிய போது, தமிழகத்தில் கடந்த பத்தாண்டு இருண்ட காலமாக இருந்ததை போக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றுள்ளதாக குறிப்பிட்டார். தமிழகத்தை மத்திய அரசு புறக்கணிப்பதாக கூறிய அவர், இந்தியாவை பாகம் பாகமாக விற்பனை செய்துவிட்டதாகவும் விமர்சித்தார். திமுக ஆட்சியில் பத்தாயிரம் கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியிருப்பதாக தெரிவித்த அவர், இந்தியாவை வழிநடத்தும் தகுதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தான் உண்டு என்றும் குறிப்பிட்டார்.
தமிழகத்தை காக்க வேண்டிய இரு பத்தாண்டுகள் ஒரு இருண்ட காலம் தமிழகத்திலே இருந்தது. அதை காப்பதற்கு தளபதி வந்தார்கள். இன்று இந்தியாவுக்கு பத்தாண்டு காலம் இரு இரண்ட காலம் இருக்கிறது. அதை காப்பதற்காக தலைவர் தளபதி அவர்கள் உரிமை குரலை இங்கே தொடங்கி இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகம் இருந்து கொண்டிருக்கு, இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய தேசத்திற்கு இந்த விடுதலைக்காக இந்தியாவுக்கு விடுதலை வேண்டும் என்று எத்தனை பேர் பேர் கொடுத்தாலும் முதன் முதலாக தமிழகத்திலே இருந்துதான் இந்தியாவுக்கு விடுதலை வேண்டும் என்று உயிரை தியாகம் செய்தவன் தமிழ்நாட்டுக்காரன் தான்.